அதிபர் ரணில் விக்ரமசிங்க விடுத்துள்ள விசேட உத்தரவு. யாழ் போதனா வைத்தியசாலை உத்தியோகத்தர் மீது தாக்குதல், நீதிமன்றம் பிறப்பித்துள்ள உத்தரவு. தம்பியை அடித்தே கொன்ற அண்ணன் ஐநூறு ரூபாய் பணத்தை திருடியதற்காக. தேர்தல்கள் ஒத்திவைப்பு தொடர்பில் நாமல் வெளியிட்ட அறிவிப்பு. கிளிநொச்சியில் போதைப்பொருள் விற்பனையாளருடன் இருந்து காவல்துறை அதிகாரி கைது. கணவரின் உடல் தோண்டியெடுத்து உடல் பாகங்கள் திருட்டு, மனைவி முறைப்பாடு. யாழில் பாடசாலை மாணவிகளை கடுமையாக தாக்கிய அருட்சகோதரிக்கு நேர்ந்த கதி. ரஷ்யாவிற்கு ஸ்ரீலங்கா இராணுவத்தினர் கடத்தல், கிடைத்த நூற்றுக்கணக்கான முறைப்பாடுகள். காசா பகுதியில் உள்ள அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் தாக்குதல். ஐநா தடையை மீறி செயற்படும் வடகொரியா. இனி விரிவான செய்திகள். நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடி நிவாரணங்களை வழங்குமாறு அதிபர் ரணில் விக்ரமசிங்க பணிப்புரை விடுத்துள்ளார். இது தொடர்பில் உரிய அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளதாக தெரிய வருகின்றது. அத்துடன் அனர்த்த நிலைமை குறையும் வரை நிவாரணப் பணிகளை தொடருமாறும் ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அதற்கமைய அனர்த்த முகாமைத்துவ நிலையமும் உயிரிழந்த நபர்களுக்கு இழப்பீடு வழங்க நடவடிக்கை எடுத்துள்ளதாக அதிபரின் ஊடகப் பிரிவு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை குறைந்த வருமானம் பெறும் குடும்பங்களின் வாழ்க்கை நிலையை மேம்படுத்த அடுத்த சில மாதங்களில் பல திட்டங்களை செயல்படுத்த அரசு திட்டமிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்குள் திரைப்பட பாணியில் மோட்டார் சைக்கிளுடன் உள்நுழைந்த இருவரையும் விளக்கமறியலில் வைக்குமாறு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டது. நேற்று முன்தினம் இரவு பத்து மணியளவில் காயம் ஏற்பட்ட ஒருவரை ஏற்றிக்கொண்டு மோட்டார் சைக்கிளினை செலுத்தியவாறு யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை பிரிவிற்குள் ஒருவர் நுழைந்துள்ளார். இது தொடர்பில் வைத்தியசாலை ஊழியர் ஒருவர் மோட்டார் சைக்கிளில் வருகை தந்தவரிடம் கேள்வி எழுப்பிய போது குறித்த நபர் அவரை அச்சு இயந்திரத்தால் தாக்குவது கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியிருந்தது. இதன்போது காயமடைந்த வைத்தியசாலை ஊழியர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். வைத்தியசாலைக்குள் அத்துமீறி மோட்டார் சைக்கிளை செலுத்திய நபர் மது போதையில் இருந்ததாக காவல்துறையினரின் விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. அந்த நபர் கைது செய்யப்பட்டு யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். இதன்போது மோட்டார் சைக்கிளில் வந்த இருவரையும் ஜூன் மாதம் பதினோராம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மோட்டார் சைக்கிளில் வந்து காயமடைந்தவர் யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
ஐநூறு ரூபாய் பணத்தை திருடிச் சென்ற தனது மூத்த சகோதரனை அடித்துக் கொன்றார் என்ற சந்தேகத்தின் பேரில் தம்பியான சகோதரர் கைது செய்யப்பட்டுள்ளதாக பின்வந்த காவல்துறையினர் தெரிவித்தனர். பின்வத்த உபயசாதராமா வீதியில் வசிக்கும் நாற்பத்தி எட்டு வயதுடைய ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். பின்பட் உபயசாதார வீதியை சேர்ந்த ஜெயந்த சில்வா என்ற ஐம்பத்தி இரண்டு வயதுடைய நபரே பாணந்துறை அடிப்படை வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் உயிரிழந்துள்ளார். சந்தேக நபர் உயிரிழந்த தனது மூத்த சகோதரன் மற்றும் தாயாருடன் வீட்டில் வசித்து வருவதுடன் ஐநூறு ரூபா திருடப்பட்டமை தொடர்பில் இருவருக்கும் இடையில் ஏற்பட்ட உரையாடல் முற்றியதை அடுத்து கடந்த பதிமூன்றாம் தேதி அவர் தனது மூத்த சகோதரனை தாக்கியுள்ளதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. தாக்குதலில் காயமடைந்த நபர் பாணந்துறை ஆதார வைத்தியசாலையில் கடந்த இருபத்தி ஓராம் தேதி உயிரிழந்ததுடன் பிரேத பரிசோதனையின் போது தெரியவந்த உண்மைகளின் அடிப்படையில் பிரதான காவல்துறை பரிசோதகர் பத்மா நந்தன தலைமையில் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டார். சந்தேக நபர் பாணந்துறை நீதவான் நீதிமன்றத்தில் முற்படுத்தப்படவுள்ளார். தேர்தலை ஒத்திவைப்பது எந்த ஜனநாயகத்திற்கும் ஆரோக்கியமானது அல்ல என நாடாளுமன்ற உறுப்பினரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளருமான நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். தனது எக்ஸ் தளத்தில் மேற்கொண்ட பதிவில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அதிபர் மற்றும் நாடாளுமன்றத்தின் பதவிக்காலத்தை நீடிப்பது ஜனநாயக சமூகத்தின் அடிப்படை கோட்பாடுகளை குறை மதிப்பிற்கு உட்படுத்துவதாகும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். எதிர்வரும் இரண்டு தேர்தல்களையும் இரண்டு வருடங்களுக்கு ஒத்திவைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட வேண்டும் என ஐக்கிய தேசிய கட்சியின் பொதுச் செயலாளர் பாலித ரங்கே பண்டார தெரிவித்திருந்த நிலையிலேயே நாமல் ராஜபக்ச மேற்கண்ட கருத்தை தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கிளிநொச்சி ஆனந்தபுரம் கிழக்கு பகுதியில் உள்ள வீடொன்றில் போதைப்பொருள் விற்பனையாளருடன் தங்கியிருந்த உப காவல்துறை பரிசோதகர் உட்பட ஐவர் கைது செய்யப்பட்டதாக கிளிநொச்சி காவல்துறையினர் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட சப் இன்ஸ்பெக்டர் ஊர்காவல்துறை காவல் நிலையத்தில் பணிபுரிந்து ஓய்வெடுத்துக் கொண்டிருந்தார் என்றும் காவல்துறையினர் குறிப்பிட்டனர். மேற்படி வீட்டில் சந்தேகத்திற்கிடமான நபர்கள் தங்கியிருப்பதாக காவல்துறைக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் நேற்று முன்தினம் இரவு மேற்படி வீட்டை சுற்றி வளைத்து சோதனை மேற்கொண்ட அதிகாரிகள் இரண்டாயிரத்து நூறு மில்லிகிராம் போதைப்பொருள் மற்றும் ஒருவரை கைது செய்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். அந்த வீட்டில் மேலும் நான்கு பேர் இருந்ததாகவும் அவர்களை கைது செய்து சோதனையிட்ட போது அவர்களில் இந்த சப் இன்ஸ்பெக்டரும் இருந்ததாகவும் காவல்துறையினர் கூறினர். போதைப்பொருள் வியாபாரி இந்த வீட்டை வாடகைக்கு எடுத்துக்கொண்டு அங்கிருந்து போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டு வந்துள்ளதாக காவல்துறைக்கு தகவல் கிடைத்துள்ளது. சந்தேகத்துக்குரிய சப் இன்ஸ்பெக்டர் இந்த குழுவுடன் இணைந்து போதைப்பொருள் கடத்தலில் ஈடுபட்டுள்ளாரா என்பது தெரியவரும் வகையில் காவல்துறையினர் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். சந்தேகத்திற்குரிய உப காவல்துறை பரிசோதகர் மற்றும் குழுவினர் போதைப்பொருள் உட்கொண்டுள்ளதாக சந்தேகிக்கப்படுகிறது. அதன்படி அவர்கள் சட்ட வைத்தியர் முன்னிலையில் முற்படுத்தப்பட உள்ளனர். சம்பவம் தொடர்பில் கிளிநொச்சி காவல்துறையினர் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வெலிப்பன்ன கல்மட்ட பிரதேசத்தில் பாடசாலை மாணவர்கள் மூவரினால் தாக்கப்பட்டு உயிரிழந்த ஒரு பிள்ளையின் தந்தையின் சடலம் தோண்டி எடுக்கப்பட்டு உடல் உறுப்புகள் எடுத்துச் செல்லப்பட்டதாக உயிரிழந்தவரின் மனைவி வெலிப்பன்ன காவல் நிலையத்தில் முறைப்பாடு செய்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு பிப்ரவரி பதினான்காம் தேதி கல்மட்ட பிரதேசத்தில் மூன்று பாடசாலை மாணவர்களுடன் ஏற்பட்ட வாக்குவாதத்தின் போது முப்பத்தைந்து வயதுடைய ஒரு பிள்ளையின் தந்தையான டொன்ரங்க விராஜ் ஜெயசிங் தலை கவசத்தால் தாக்கப்பட்டு உயிரிழந்தார். நீதிமன்ற உத்தரவின்படி அவரது சடலம் கல்மட்ட வெள்ளிப்பன்ன காவல்துறை பிரிவில் உள்ள குருதிப்பட்டி புதைக்குழியில் கொங்கிரீட்டில் ஆன கல்லறையில் புதைக்கப்பட்டது. அவரது மனைவி மற்றும் உறவினர்கள் விசேஷ நாட்களில் கல்லறையை சுத்தம் செய்து வருகின்றனர். இந்த நிலையில் இறந்தவரின் மனைவி பி தில்கரி பிரசங்கிகா சம்பவ இடத்திற்கு வந்து பார்வையிட்டு சடலம் தோண்டி எடுக்கப்பட்டமை தொடர்பில் வெலிப்பன்ன காவல் நிலையத்தில் முறைப்பாடு அளித்தார். யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் உள்ள பாடசாலை ஒன்றின் விடுதியில் பாடசாலை மாணவிகளை கடுமையாக தாக்கிய குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்ட அருட் சகோதரியை இருபத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், ஊர்காவல்துறை கரம்பன் பகுதியில் உள்ள பெண்கள் பாடசாலை ஒன்றின் விடுதியில் பத்து முதல் பதினேழு வயதுக்குட்பட்ட பதினோரு மாணவிகள் தங்கி படித்து வருகின்றனர். குறித்த விடுதிக்கு பொறுப்பான அருட் சகோதரி கடந்த மூன்று ஆண்டுகளாக அகப்பை காம்பு, தடி, தலைமுடியை பிடித்து சுவருடன் தாக்குவதென தம்மை சித்திரவதை செய்ததாக தெரிவித்து நேற்று முன்தினம் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் சரணடைந்துள்ளனர். ஆங்கில உச்சரிப்பு தவறு, ஆங்கிலம் முறையாக பேசாதது, பிரார்த்தனையை முறையாக மனனம் செய்யாது உள்ளிட்ட காரணங்களிற்காகவே அருட்சகோதரி தாக்குதல் நடத்தியதாக குறிப்பிடப்படுகின்றது. மேலும் பாடசாலை மாணவிகளுடன் உரையாடக்கூடாத கெட்ட வார்த்தைகளையும் உபயோகித்து திட்டுவதாக குறிப்பிட்டுள்ளனர். இது தொடர்பில் பாடசாலை நிர்வாகத்திடம் முறையிட்டும் பலனில்லாத நிலையில் நேற்று பதினோரு மாணவிகளும் ஊர்காவல்துறை போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்தனர். இந்த நிலையில் குறைத்த பதினோரு மாணவிகளும் ஊர்காவல்துறை போலீசாரால் யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை சட்ட வைத்திய அதிகாரி சி பிரணவநாதனின் முன்னிலையில் முற்படுத்தப்பட்டனர். இந்த நிலையில் மாணவிகளிடம் நடத்தப்பட்ட பரிசோதனையில் அவர்களின் உடலில் தாக்கப்பட்ட தழும்புகள் அவதானிக்கப்பட்டது. இதனையடுத்து மாணவிகள் தாக்கப்பட்ட விவகாரம் உறுதி செய்யப்பட்ட நிலையில் குறித்த பதினோரு மாணவிகளும் ஊர்காவல்துறை பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இதனையடுத்து விடுதிக்கு பொறுப்பான அருட் சகோதரியை ஊர்காவல்துறை போலீசார் கைது செய்து நீதிமன்றத்தில் முற்படுத்திய நிலையில் அவரை இருபத்தொன்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று வரை விளக்கமறியலில் வைக்க நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இதேவேளை பாடசாலை நிர்வாக தரப்பினர் முறைப்பாடளித்த மாணவிகளின் பெற்றோருக்கு அழுத்தம் கொடுத்து முறைப்பாட்டை வாபஸ் பெற முயல்வதாகவும் குற்றச்சாட்டு எழுந்துள்ளது. இந்நிலையில் இது தொடர்பில் பாதிக்கப்பட்ட மாணவிகள் மருத்துவமனையிலும் போலீசாரிடமும் குறிப்பிட்டுள்ளனர். முறைப்பாடளித்ததற்காக தமது பெற்றோர் தம்மை திட்டுவதாகவும் குறிப்பிட்டனர். இவ்விவகாரம் நீதிமன்றத்தின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து வைத்தியசாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ள மாணவிகளுடன் பெற்றோர் தொடர்பு கொள்வதை தடுத்து உத்தரவிட்டுள்ளனர்.
ரஷ்யாவில் போரிட அங்குள்ள கூலிப்படைகளுக்கு ஸ்ரீலங்கா படையினர் கடத்தப்பட்டமை தொடர்பில் முன்னூற்றொரு முறைப்பாடுகள் கடந்த இருபத்தி ஏழாம் தேதி வரை பாதுகாப்பு அமைச்சுக்கு கிடைத்துள்ளது. இந்த முறைப்பாட்டில் தெரியவந்த தகவலின்படி சம்பவத்துடன் தொடர்புடைய ஆறு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதுவரை கிடைக்கப்பெற்ற முறைப்பாடுகளில் பெரும்பாலானவை ரஷ்யாவுக்கு சென்ற ஸ்ரீலங்கா படை உறுப்பினர்களின் குடும்ப உறுப்பினர்களால் செய்யப்பட்டவை. இந்த முறைப்பாடுகளின் அடிப்படையில் சட்ட நடவடிக்கை எடுப்பதற்காக சட்டங்களை திருத்துவது குறித்தும் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளது. காசா பகுதியில் உள்ள ராபாவில் உள்ள அகதிகள் முகாம் மீது இஸ்ரேல் நடத்திய ஏவுகணை தாக்குதலில் நாற்பத்தைந்து பேர் உயிரிழந்துள்ளதாகவும் குழந்தைகள், பெண்கள் உட்பட பலர் காயமடைந்துள்ளதாகவும் வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அகதிகள் முகாம் மீதான தாக்குதலுக்கு பல நாடுகள் கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்ட நிலையில் இதற்கு பதிலளித்த இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு இந்த தாக்குதல் வருந்தத்தக்க தவறு என்று குறிப்பிட்டுள்ளார். எவ்வாறாயினும் அகதிகள் முகாம் மீதான தாக்குதலில் கமாஸ் சிரேஷ்ட அதிகாரிகள் இருவர் உயிரிழந்துள்ளதாக மேலும் தெரிவித்துள்ள இஸ்ரேல் பிரதமர் தமது இராணுவத்தின் இலக்கை அடையும் வரை காசா யுத்தம் ஓயாது என வலியுறுத்தியுள்ளார். இதேவேளை வடக்கு இஸ்ரேலின் பல நகரங்களில் அபாய எச்சரிக்கை ஒலி பரவியதால் எதிரிப்படைகள் ராக்கெட் தாக்குதல் அபாயம் இருப்பதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. வடக்கு இஸ்ரேலின் நகரங்கள் லெபனான் எல்லைக்கு அருகில் அமைந்துள்ளதால் கிஸ்புல்லா அமைப்பிலிருந்து ராக்கெட் தாக்குதல்கள் நடத்தப்படும் என்று தெரிவிக்கப்படுகின்றது. ஐநா தடையை மீறி வடகொரியா அரசு ஏவிய உளவு செயற்கைக்கோள் புறப்பட்ட சில நிமிடங்களிலேயே வெடித்து சிதறியுள்ளது. இயந்திர கோளாறால் முதல் கட்டத்திலேயே ராக்கெட் வெடித்ததாக கூறப்படும் நிலையில் அது வெடித்து சிதறும் காணொலியை தென்கொரிய இராணுவம் வெளியிட்டுள்ளது. ராக்கெட் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி வடகொரிய அரசு தொலை தூர இலக்குகளை துல்லியமாக தாக்கும் ஏவுகணைகளை வடிவமைக்க கூடும் என ஐநா அஞ்சுவதால் வடகொரியா ராக்கெட் ஏவ தடை விதிக்கப்பட்டுள்ளது.